தஞ்சையில் நால்வர் விழாவை ஒட்டி கைலாய வாத்தியங்கள் இசையுடன் திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சையில் நால்வர் என போற்றப்படும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்க வாசகர் ஆகியோர் திருவுருவ படங்கள் 12 திருமுறை நூல்களுடன் சிவனடியார்கள் சென்ற திருவீதி உலாவை அரண்மனை தேவஸ்தான பரம்பரை அறங்காவலர் பாபாஜி ராஜா பான்ஸ்லே கொடியசைத்து துவங்கி வைத்தார். கைலாய வாத்தியங்கள் இசையுடன் மேலராஜ வீதியில் இருந்து புறப்பட திருவீதி உலா 4 ராஜ வீதிகள் வழியாக சென்று ராஜராஜ சமய சங்கத்தில் நிறைவடைந்தது.